அஸ்ஸலாமு அலைக்கும். இது ஒரு கல்லுப் பள்ளி, முழுக்க முழுக்கவே கல்லால் கட்டப்பட்டது, கற்களால் கட்டப்பட்ட பள்ளி. இங்கே வந்து ஒரு மைக்கே தேவைப்பட மாட்டேங்குது. நம்ம ஓதுறது அவ்வளோ அழகாக எக்கோ அடிக்குது. இங்கேருந்து நம்ம ஓதுற அந்த கிராத்தை கேளுங்க.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن ربك يعلم أنك تقوم أدنى من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك والله يقدر الليل والنهار. علم أن لن تحصوه فتاب عليكم فاقرؤوا ما تيسر من القرآن.
அல்லாஹ், நம்ம ஓதி முடிக்கும் போது அந்த எக்கோ அப்படியே ஒரு 2 செகண்ட் போய் நிற்கிது. அருமையான பள்ளி அமல் செய்வதற்கு.